இது பார்த்தீங்கன்னா 15 மாதம், 15 மாதம் இது ஸ்கீமு. இதில் வந்து எல்லா பேத்துக்கும் பரிசு உண்டு. 500 பேர் இருக்காங்க, 500 பேத்துக்கும் பரிசு. இந்த மாதம் ஃபர்ஸ்ட் மாதம். ஃபர்ஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நபர், ஃபர்ஸ்ட் நபருக்கு வந்து 2 கிராம் மோதிரம். மீதி 4 பேர்த்துக்கு LED TV 32 inch, LED TV 32 inch. ஒரு ஆள் நல்லா தூக்கி விடுங்க. நல்லா நீங்கள் கொடுக்குறேன் இல்லை, 500 தூக்கி விடுங்க. வாங்க,
யார் வாங்க வாங்க வாங்க.
நல்லா கையை காட்டுங்க.
அண்ணா நீ ஜூம் பண்ணி உள்ளே போயிடுறேன் நீ.
நல்லா கையை காட்டுங்க. நல்லா கையை காட்டுங்க.
வாப்பா வாடா இருடா.
பாப்பா ஒன்று எடுறா.
முன்னாடி
முன்னாடி வந்து எடு.
எடு எடு, நல்லா ஜாமி.
ஒண்ணு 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 எடு.
எடுத்து எடுறா. என்ன நீ நினைக்கிற அங்கிட்டு இருக்க?
922, 922.
ஓகே.
922. அடுத்த ஆள். 922. கிட்ட போகவில்லை.
சீட்டு போகல.
அடுத்து 4 பேர் எடுமா. ஆமா, கொடுங்க நல்லா.
கம்பெனிக்கா?
நல்லா தூக்கி கொடுங்க. ஆ போதும் விடுங்க. இதை பாத்துங்க.
அதுக்கெல்லாம் டக்குன்னு எடுத்து வாங்க.
502.
502 யாருக்கு போட்டோ பாருங்க.
501
501 உங்களுக்கு இருந்ததா?
ஆமாம்.
இருக்க தானே ஒன்றும்.
502 எழுதல.
அது போகல.
இன்னொன்று எடுமா, நீங்க எடுமா. கலக்கி விடுங்க நல்லா. நல்லா கலக்கி விடுங்க.
ஆள் இல்ல.
ரெண்டு பார்ட்டியுமே இல்லையே. நல்லா கலக்கி விடுங்க.
எல்லாமே ரெண்டுமே கம்பெனி தான்.
ரெண்டு பார்ட்டியுமே இல்லையே.
ரெண்டுமே கம்பெனி போச்சு.
929.
929.
922.
22 விக்கல, 29 எப்படி வச்சிருக்கேன்?
இருக்கு இருக்கு, வித்துருக்கு அது.
வித்திருக்கா?
930, 29. Konthampatti Vivekan Vadivel. Konthampatti police car, police car Vadivel sir.
TV அவங்களுக்கு TV.
Vadivel Konthampatti Vadivel, Vadivel Konthampatti. TV விழுந்துருச்சு.
டிவியா?
ஆமா. அடுத்து எடுங்க ஒரு ஆளு. நல்லா குளிச்சுடுங்க.
பாப்பா.
நல்லா.
எட்ரா பாப்பா. 831, 831.
அண்ணா தலைவர் வந்திருக்காரு. ஓடலையா?
போட்டிருக்கு அக்கா பாருங்க, லைட் அடிங்க. வர்ஷினி அர்ஜுன், ஏ வர்ஷினி அர்ஜுன் செக்கனம். செக்கனம்.
செக்கடம் தான்ப்பா ராசியான.
வரிசினி அர்ஜுன் செக்கனம்.
அர்ஜுனங்கிறதுக்கு அர்ஜுன் போட்டுக்கலாம்.
இவங்களுக்கு 32 இன்ச்சு டிவி. மொத்தம் நாலாச்சா? இன்னும் ஒன்று இருக்குமா?
பாருங்கப்பா, எத்தனை?
அந்த வரட்டு வரட்டு மூணு நாலு, இன்னொன்று எடுங்க.
குலுக்கல்
இன்னொன்று எடுங்க.
பாப்பா இன்னொன்னு எடு.
நல்லா குலுக்கிடுங்க.
எடு எடு, நீ எடு எடு, நீ எடு எடு எடு.
இங்க ஆரஞ்சு ரோட்ல
எடு. ஓ, அதுக்கு இங்க இருக்குங்களா?
யோசிக்காத.
இந்த கடைசி கடை பாரு, கார்ல நிக்க பாரு, கும்பலா ஜேசிபி நிக்கிது பாரு, அங்கன
520, 520.
எஸ்பிஐ ஏடிஎம் கிட்ட.
யாருன்னு பாருங்க.
அது கிழக்கால. அது போற வழியில தான் வா, அது போற வழியில தான்.
20. சக்தீஷ் KKM Malayapatti. கேகேஎம்க்கு அவர் கேகேஎம் கவுன்சிலர். கவுன்சிலர் மோகனுக்கா?
ஆமா, வளையப்பட்டி மோகனுக்கு.
மோகன். 32 inch TV.
இன்னும் ஒரு சீட் எடுக்கணுமா?
இல்ல, அவ்வளவுதான்.
போச்சா?
நாலு
போச்சா?
ஆ.
இல்ல, அஞ்சு எடுத்தாச்சு.
கோந்தாம்பட்டி ஒண்ணு.